இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு: என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து. சங்கீதம் 32:7. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஆண்டவர் நமக்கு மறைவிடமாயிருக்கும் போது நாம் இக்கட்டுக்கு விலக்கி காக்கப்படுவோம். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இக்கட்டான சூழ்நிலை வாழ்க்கையிலே அடிக்கடி நாம் சந்திக்க வேண்டியதாய் இருக்கிறது. நமக்கு மிகவும் பாதுகாப்பான இடம் ஆண்டவருடைய சமூகம்தான். ஆண்டவர் நம்மை இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறார். கொசுக்களை விரட்ட நாம் மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் பயன்படுத்துகிறோம். கொசுக்களை முழுவதுமாக நாம் விரட்ட முடியாவிட்டாலும் மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் ஸ்ப்ரே அல்லது அந்த கிரீமை நாம் உபயோகிக்கும் போது அது கொசுக்களிடமிருந்து நம்மை காக்கிறது. நாம் மூச்சு விடும் போது வெளிவருகின்ற கார்பன் டை ஆக்சைடு மூலமாகத்தான் கொசுக்கள் நம்மை கண்டுபிடிக்கிறது. கொசுக்கள் நம்மை கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு அதனுடைய நுகர்கின்ற உணர்வுகளை இந்த மருந்துகள் தடுத்து விடுகிறது. ஆதலால் கொசுக்கள் நம்மை கண்டுபிடிக்க முடிவதில்லை. அதுபோல இக்கட்டான சூழ்நிலைகள் நம் வாழ்வில் இருந்தாலும் ஆண்டவரே நமக்கு மறைவிடமாயிருந்து இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறார். நாம் அவருடைய மறைவிடத்திற்குள், அதாவது தேவனுடைய பிரசன்னத்திற்குள் இருக்கும் வரை நமக்கு பாதுகாப்பு உண்டு. இந்த சூழ்நிலையை வாழ்க்கையிலே அனுபவித்த தாவீது ராஜா 27ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று கூறுகின்றார். ஆண்டவரின் மறைவிடத்திற்குள் நமக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் எல்லா நாட்களும் எல்லா நேரங்களிலும் உண்டு. நாம் கலங்குகின்ற நேரங்கள் வரும் போதெல்லாம், ஆண்டவரே நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர் என்று விசுவாசிப்போம். இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இக்கட்டுக்கு விலக்கி காக்க எங்களுக்கு நீங்க மறைவிடமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உங்க மறைவிடத்துக்குள்ளாக ஜெபசிந்தையோடு ஆண்டவரை துதிக்கிற துதியோடு நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.